Hi friends, welcome to my channel. பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பட்டாசு ஆர்டர் போட்டிருந்தோம். இன்னைக்கு தான் வந்திருக்கு. பட்டாசு ஆர்டர் போட்டு சிவகாசிலேருந்து வந்திருக்குது. இந்த கடை பேரும் இதோடைய ரேட்டும் கடைசியில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டால் அந்த பட்டாசு நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் நீங்களும் வாங்கிக்கலாம். வாங்க பாக்ஸை பிரித்து பார்க்கலாம். இப்போதான் முத முத நாங்கள் இந்த பாக்ஸையே பிரிக்கிறோம்.
உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு பாக்ஸ் பிரிக்கும் போது?
கடையோட பேரு, கடைசி நான் இதோட இதெல்லாம் சொல்றேன்.
டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க.
டீட்டெயில்ஸ் எல்லாம் கடைசியா சொல்றேன்.
வாவ்,
கம்பி மத்தாப்பு ஒன்று, கலர் கம்பி மத்தாப்பு. இது சில்வர் கம்பி மத்தாப்பு, அதாவது சிங்கிள் கலர் மட்டும் வரும் சொல்லுவாங்களா அது ரெண்டு.
ஓ,
இது சில்வர் கம்பி மத்தாப்பு மூணு. இது கிரீன் கலர்ல வரக்கூடிய கம்பி மத்தாப்பு. இது சின்ன குட்டி பசங்களுக்காக கொடுத்திருக்கிறாங்க. இது சில்வர் கலர்ல வரக்கூடியது. 5, 6 ரெட் கலர்ல கம்பி மத்தாப்பு. 7 இது குட்டி பசங்களுக்காக கம்பி மத்தாப்பு. 8, 9 இது ரெட் கலர்ல வரக்கூடியது. 10, 11 சில்வர், இது ரெட் கலர். 12 கம்பி மத்தாப்பு மட்டும் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 12 பிளஸ் இது ஒன்று 13 கம்பி மத்தாப்பு இருக்கு. சின்ன சைஸ், பெரிய சைஸ், மீடியம் சைஸ், குழந்தைகள்ல இருந்து எல்லாரும் சேர்ந்து வெடிக்கிற மாதிரி. ஓகேங்களா? 13 இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது என்னன்னு தெரியும் உங்களுக்கு, ஹெலிகாப்டர்
ஹெலிகாப்டர். தலைகீழ தலைகீழ இருக்குப்பா.
ஓகேங்களா? ஹெலிகாப்டர்ல ஒண்ணு இருக்கு. இது தரச்சக்கரம் 10 பீஸ் இருக்கும். இது பென்சில் வெடிம்பாங்க.
ஸ்டிக்கு
பென்சிலா கலரா?
Selfie stick.
Pencil colour மாதிரி வருங்க.
Selfie ஆ,
selfie stick. selfie ஸ்டிக்குன்னு சொல்லி புதுசா ஒன்று வந்திருக்கு. இது நல்லா இருக்கு.
இது அல்ட்ரா கலர் பென்சில். இது நல்லா கலர் கலரா வரும் இந்த பாக்ஸ். கொஞ்சம் எந்திரிச்சு நின்று எடுத்தா நல்லா இருக்கும். நீங்க உட்காந்தே இருக்கீங்க. இது கயிறு வெடி. இது வந்து பாத்தீங்கன்னா சரவெடி, 100 சரம், 100. அப்படி அந்த சைடு காமிக்கணும் போறது. இது கயிறு வெடி பெரியவங்களுக்கு, அது சின்ன பையனுக்கு முதல்ல போட்டது. இது போட்டோ ஃபிளாஷ்.
ஓ, photo.
Photo flash. இந்த வெடிலாம் ரொம்ப அழகா இருக்கும், கலர் கலரா மின்னும் அப்படியே நைட் நேரத்தில் வெடிச்சா. மறுபடியும் பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்புல குட்டியா சின்ன சின்ன பசங்களுக்காக இது கொடுத்துருக்காங்க 3. இது வந்து மேலே போய் வெடிச்சு கலர் கலர் வரும்னாங்க. அது
Sky shot. Sky shot.
பாக்ஸே எவ்வளோ அழகா இருக்கு. Sky shot smoke. நமக்கு இதுக்கு தமிழ் இங்கிலீஷ் அந்த அளவுக்கு தெரியாது, அதனால பாக்ஸே ரொம்ப நல்லா அழகா கலரா இருக்கு. கிட்ட பாருங்க. மறுபடியும் கயிறு வெடி குழந்தைகளுக்கு. இந்த பாக்ஸ் வாங்கியாச்சுன்னா குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே வாங்கிக்கலாம். இது என்னன்னு தெரியுதுங்களா?
ஃபேமிலி பேக் சொல்லு.
ஃபேமிலி பேக் மாதிரி எல்லாமே சின்ன குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு பக்கெட், துப்பாக்கி ப்ளஸ் ரோல் வெடி,
Roll cap.
பிஜிலி வெடி 100 பீஸ் உள்ள பாக்கெட்டு ஒன்று. மறுபடியும் பிஜிலி வெடி 50 பீஸ் உள்ள ஒரு பாக்கெட். மறுபடியும் தரச்சக்கரம், முதல்ல போட்டது பெருசு, இது சின்ன சரச்சக்கரம், சங்கு சக்கரம். இது புஸ்வானம்,
Flower pot.
Flower பாட்டு. இங்க கிட்ட வந்து காட்டுங்க. ஃப்ளவர் பாட்டு. அப்புறம் சரவடியில சின்னது, அப்புறம் ராக்கெட்டு.
இது புஷ்வானத்துல சிறு சிறு
ஸ்மால்.
லட்சுமி வெடி கோல்டு.
வாவ்.
சவுண்ட் சும்மா கன்னு கன்னுன்னு கேக்குங்க. இது பாம்பு மாத்திரை. இது புல்லட் பாம்பு. இது பீம் போலோ. இது ஒரு புல்லட் பாம்பு மாதிரி சவுண்ட் நல்லா கேக்குங்க.
நைட்டு வெடிக்கிற வெடி.
இது நல்லா வெயிட்டா இருக்கு. இது கொஞ்ச நேரம் நின்று அப்படி புஷ்வானம் மாதிரி சரச்சரன்னு வெடிச்சுட்டே இருக்குங்க.
சவர் ஸ்பார்க்.
ஷவர் மாதிரி அந்த மாதிரி நீட்டா வந்துட்டே இருக்கு.
அப்படியே எடு.
இது வந்து பேப்பர் பாம்புங்க. இவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? வெயிட் நல்லா வெயிட்டா இருக்கு. சவுண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இது ஜடி ரெட் கலர்ல வரக்கூடியது. இதெல்லாம் புதுசா இருக்கு, அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க, நல்லா இருக்கும். இது லட்சுமி வெடி, குருவி வெடி, குருவி சாரி. இதெல்லாம் அந்த குட்டி குட்டியா கலர் கலரா வெடிக்கக்கூடியது, சின்ன பிள்ளைகளுக்காக கொடுத்துருக்குறாங்க. இது தீப்பெட்டி, கலர் தீப்பெட்டி, 10 பாக்ஸ் உள்ள இருக்கும். இது கார்ட்டூன், புஷு புஷ்ஷுன்னு பறக்கும்ல அந்த மாதிரி உள்ள விலங்குகள் சம்பந்தப்பட்டது கார்ட்டூன். இது ஒரு புஷ்வானங்க, போலோ புஷ்வானம் மாதிரி ரெட் கலரு, கிரீன் கலரு, எல்லா கலரும் கலந்து கலந்து வெளியே வரும்.
ரெயின்போ கலர் மாதிரி.
ரெயின்போ கலர் மாதிரிங்க. இது அணுகுண்டு, சவுண்டு நல்லா இருக்கும், ஆட்டோ பாம். இது புஷ்வானம் மாதிரி கலர்ஸ் பின்னு, நல்லா கலர் கலரா இதுவும் அதே மாதிரி வரும். இதுல வந்து பீஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 பீஸ் 8 பீஸ் வரும், நல்லா இருக்கும். இது ஒரு புஷ்வானம், 3D colour, gold colour, 3D, silver, எல்லா கலரும் சேர்ந்து வரக்கூடியது. இது 7 வெஜ்ஜி, காய்கறி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனை வெடி எல்லாமே வெடிக்கும் போது அந்த பேப்பர் மாதிரி எல்லாம் கலர் கலரா வரும். காய்கறி சம்பந்தப்பட்டது.
மறுபடியும் ஜோக்கர் வெடி ரெண்டு. இது மீண்டும் ஃப்ளவர். மோனா, மோனா படம் பார்த்துருப்பீங்கல்ல, அதோட சேர்ந்த வெடி. ரெட் கலர் மேல போய் வெடிச்சு கலர் கலரா வரக்கூடிய வெடி. ஆல் கலர், எல்லா கலரும் வரக்கூடிய. இது பிக் பாஸ். நீங்க நினைக்கிற பிக் பாஸ் இல்ல, இது வேற பிக் பாஸ்.
சரவெடி.
சரவெடி. ரோலர் விட்டு வெடிச்சோம்னா அது பாட்டு நல்லா தட்ட தட்ட தட்டன்னு வெடிச்சுட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் வெடிக்கும்.
5 நிமிஷம் வெடிக்காது. 30 ஷாட்டு.
கிராக்கர் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கு.
30 ஷாட்டு.
கலர் கலரா வரக்கூடியது. அப்புறம் குருவி.
ஆட்டோவாமே இல்லை.
இது ஒரு இது. இது 30 ஷாட்டு. ஓகேங்களா? இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 3500. எந்த ஊரா இருந்தாலும் அனுப்பிச்சு விட்ருவாங்க. கீழே நான் நம்பர் கொடுத்துறேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எது வேணும்னா இதை ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.